சினிமா துறையில போதை பழக்கம் இருக்கிறது வெட்ட வெளிச்சம் ஆகிற மாதிரி நடிகர் srikanth மற்றும் krishna சிக்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் போதை பழக்கத்துல எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விசாரணையின் மூலமா தெரிய வந்திருக்கு. தமிழ் மற்றும் தெலுங்கு படங்கள்ல நடித்திருக்கிற srikanth போதைப் பொருள் தொடர்பான வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு. போதைப் பொருள் வழக்கு தொடர்பா எட்டு மணி நேரத்துக்கும் மேலா விசாரணை செய்யப்பட்ட பின்னர் srikanth அவர்கள் ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல்ல வைக்கப்பட்டதா போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. போதைப் பொருளை இவர் யூஸ் பண்ணாரா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக இவரோட பிளட் சாம்பிள்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு. அதுல பாசிட்டிவ் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. சென்னையில உள்ள கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில தான் இவருக்கான மருத்துவ பரிசோதனை நடந்துச்சு. நடிகர் srikanth கைது செய்யப்படுவதற்கு எதிராக போதுமான ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டதா காவல்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. இவர் போதைப் பொருள் வாங்கி அதை பயன்படுத்தினதுக்கு ஆதாரமா மெடிக்கல் ரிப்போர்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் இவருடைய பேங்க் டிரான்ஸ்ஃபர் ஹிஸ்டரி செக் பண்ணியிருக்காங்க. இவரை அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அவரோட வீட்டையும் சோதனை பண்ணியிருக்காங்க. மேலும் நடிகர் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து krishnaவும் கைது செய்யப்பட்டது நமக்கு தெரியும். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு இவர் கைது செஞ்சு விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினேழுல இருந்து பதினெட்டு மணி நேரம் விசாரணைக்கு பிறகுதான் இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர்கிட்ட இருந்து அஞ்சு கிராம் கொக்கைன்களும் பத்து கிராம் மெத்தபெட்டமைன்களும் இரண்டு புள்ளி எழுபத்தஞ்சு கிராம் எம்டிஎம்ஏக்களும் போன்ற பல வகையான போதைப் பொருட்களை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இவருக்கு மருத்துவ பரிசோதனை நடத்தினதுல krishna போதைப் பொருளை பயன்படுத்தல அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. மேலும் அவர் சொன்ன வாக்குமூலத்தின்படி தனக்கு இதய நோய் போன்ற உடல்ல பல பிரச்சனைகள் இருக்கிறதாகவும் இதனால போதை பழக்கம் எனக்கு இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இவருடைய மொபைலை செக் பண்ணும்போது drug டீலிங்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இவர் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதுக்கு கெவின் தான் அடுத்த முக்கிய புள்ளினும் தெரிய வந்திருக்கு. கெவின் போதைப் பொருட்களை கல்லூரி மாணவர்களுக்கு இடையில சப்ளை பண்ணது தெரிய வந்திருக்கு. நடிகர் srikanth மற்றும் krishna இவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்ட பிறகுதான் இப்படி பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு மூலாதாரமா செயல்பட்டதா சொல்லப்படுற அதிமுகவின் உறுப்பினர் பிரசாத்தும் கைது செய்யப்பட்டிருக்காரு. மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிறத இதுல இன்னும் விரிவா பார்க்கலாம். அம்பலப்படுத்தப்பட்ட குற்றவாளி அதிமுக உறுப்பினர் பிரசாத் பல பேருக்கு போதைப் பொருட்களை சப்ளை செஞ்சதா சொல்லப்படுது. குறிப்பா கொக்கைன் சப்ளை செஞ்சதா போலீசார் குற்றம் சாட்டுறாங்க. முன்னதா மே இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு பப்ல குடிபோதையில தகராறு செஞ்சதுக்காக பிரசாத் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்படி பிரசாத்தும் அவருடைய கூட்டாளியான வாண்டேரியனை தவிர்த்து குற்றங்கள்ல ஈடுபட்டதா கூறப்படக்கூடிய நாகேந்திர சேதுபதி, சந்திரசேகர், சிவகங்கர் அப்படின்னு பலர் அடையாளம் காட்டப்பட்டும் கைது செய்யப்பட்டும் இருக்காங்க. பிரசாத்தும் அவர்கள் கூட நெருங்கிய தொடர்புல இருந்ததா கூறப்படக்கூடிய ஆயுதப்படை காவல்துறையின் தலைமை காவலர் ஒருவரும் இதே போல கைது செய்யப்பட்டிருக்காரு. ajayvandayar நடத்தும் ஒரு அமைப்பின் மூலமா நடத்தப்பட்ட அமௌண்ட் டிரான்ஸ்பர் ஹிஸ்டரி பத்தி அதிகாரிகள் கிட்ட விசாரணையும் நடத்திட்டு வராங்க. இதுவரைக்கும் வாண்டையர் அப்புறம் அவருடைய கூட்டாளிகளின் மீது மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மொத்தமா குண்டர் சட்டத்தின் கீழே இருபத்தி ரெண்டு கைதுகள் மற்றும் அஞ்சு பேரு போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. மேலும் பிரசாத் கிட்ட இருந்து நடிகர் krishna அவர்களுக்கு கொக்கைன், மெத்தபெட்டமைன், எம்டிஎம்ஏ, கஞ்சா என்று சொல்லக்கூடிய பல வகையான போதைப் பொருள்களும் வாங்கிய விஷயம் அம்பலமாயிருக்கு. இப்படி பரபரப்பா போயிட்டு இருக்க இந்த கேஸ்ல ஒரு திடீர் திருப்பமா srikanth அவர்களே தாம் பண்ண தப்ப ஒத்துக்கிட்டாரு. கைது செய்யப்பட்ட பிறகு தான் குடும்பத்தின் நிலைமையை குறித்து தன்னுடைய வேதனையும் கவலையையும் காவல்துறையினரும் தெரிவிச்சிருக்காரு. கொக்கைன் பயன்படுத்துவது சட்டவிரோதம் அப்படின்னு எனக்கு தெரியாது, நான் தெரியாம தப்பு செஞ்சுட்டேன். இப்போ நான் கைது செய்யப்பட்டு ஜெயில இருக்கிறதுனால என்னோட பையனுக்கும் பொண்ணுக்கும் எதிர்காலம் பாதிக்கப்படும் அப்படின்னு நான் ரொம்ப பயப்படுறேன் அப்படின்னு இவர் சொன்னதா கூறப்படுது. மேலும் நான் ஒரு தவறை செஞ்சப்போ அது இவ்வளவு பெரிய தாகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் ஒருபோதும் நினைச்சதில்லை. என் மகனை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவுமே வருத்தமா இருக்கு. நான் இல்லாம அவனால வாழ முடியாது அப்படின்னு போலீசார்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த கைது நடவடிக்கைகளுக்கு பிறகு நடிகர் vijayantony, பாடகி suchitra உள்ளிட்டோரின் கருத்துக்களும் பேசும் பொருளா மாறியிருக்கு. தமிழ் சினிமாவையும் தாண்டி இந்த வருஷம் மட்டுமே இன்னும் ரெண்டு பேரும் இதே போதை பழக்கத்துக்கு அடிமையான காரணத்தால அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஏப்ரல் பதினேழாம் தேதி shinetomchacko arrest செய்யப்பட்டிருக்காரு. இவர் ஒரு மலையாள நடிகர். மெத்தபெட்டமைன், கொக்கைன் அப்படிங்கிற போதைப் பொருள் பயன்படுத்தியதால கொச்சியில என்டிபிஎஸ் செக்ஷன் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பது ரிப்போர்ட் படி இவரை கைது செஞ்சிருக்காங்க. மேலும் அதே மாதம் ஸ்ரீநாத் பாஷின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகரையும் போதைப் பொருள் பயன்படுத்தியதா கைது செஞ்சிருக்காங்க. இதுல இருந்து கேரளாவில் இன்னும் பெரிய நெட்வொர்க் இயங்கிக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த போதை பழக்கம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு இந்த பழக்கம் இளைஞர்கள் மத்தியில ரொம்பவுமே அதிகமாயிட்டு இருக்கு. நடிகர் நடிகைகளை தாண்டி இன்னைக்கு சாதாரணமா பல பேர் இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. போதைப் பொருள் பயன்பாடு ஒரு கலாச்சாரம்னு நினைக்கிறத மாத்தணும். அது கலாச்சாரம் இல்ல, அது ஒரு சீர்கேடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரணும்.